வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம jalakandapuram அரசு மேல்நிலைப்பள்ளி ஆண்கள் அங்கே இருக்கிறோம். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம படித்த பள்ளிக்கூடம். ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் இங்கே படித்தோம்.
கல்விதான் முக்கியமான அடிப்படை காரணம். அறிவியல்
பார்த்தீங்கன்னா இது நம்ம பள்ளிக்கூடத்து விநாயகர் கோயில்.
உயர்வுதான் நாட்டின் உயர்வு நினைக்கிறேன். நம்ம
ரொம்ப வருஷம் ஆச்சுப்பா பள்ளிக்கூடத்துக்கு நம்ம வந்து. பாருங்கள், நல்லா சிறப்பாக பழைய நினைவுகள் மறுபடியும் நமக்கு கண் முன்னாடி வருது.
சரி, மாணவர்களும் எல்லாம் அவர் தன்னுடைய தமிழ் பேச்சார் இடையிடையே அவர் தொகுத்து வழங்கக்கூடிய செயல் வந்து நம்ம டி.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுதந்திர தின விழா சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கிறோம். அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ராஜேந்திரன் எதுகை மோனையாகவும் உங்களை ரொம்ப மகிழ்விக்கிறாரு. அவர்
தன்னுடைய உயர்வே வீட்டின் உயர்வு, வீட்டின் உயர்வே நாட்டின் உயர்வு, அந்த தேசத்தின் உயர்வு நிகழ்வாக கருத்தினை உங்களிடையே ஒரு பசுமரத்தாணி அடிப்பது அடிப்பதை போல விதைக்க இருக்கிறார்.
பழைய நினைவுகள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் பசுமையாக நம்ம மனசுக்குள்ளே வருது.
அவர் வேண்டுகோளுக்கு இணங்கதான் பேச முன் வந்திருக்கிறார்.
சுதந்திர தின விழா பார்த்தீங்கன்னா நல்லா சிறப்பாக இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பள்ளிக்கூடத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது.
அனைவருக்கும் காலை வணக்கம்.
இன்று நாம் அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. வெளியே போனேன்.
பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம காந்தி சிலை.
அதுக்கப்புறம் நான் காலேஜெல்லாம் போய் படிச்சுட்டு ஒரு அரசு புதுக்கான வரைக்கும் நான் ஒரு பதவி நான் ஓய்வு பணிபுரிஞ்சு ஓய்வு பெற்றேன்.
சிறப்பாக பார்த்தீங்கன்னா சுதந்திர தின விழா இப்போது நம்ம பள்ளியில் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது.
நான் உண்மையிலே இந்த இந்த ஸ்கூல்ல ஆறு வருஷம் படித்த முன்னாள் மாணவன் அப்படின்னு சொல்றத நான் ரொம்ப தலை நம்ம வந்து இங்க இருக்கவங்க சொன்னாங்க, நம்ம வந்து கல்வி ஸ்கூல் கொடுக்குது, நான் நல்லா படிக்கணும்னு கல்வின்னு சொன்னாங்க.
இந்த பள்ளியில் பயின்றமைக்கு ஆசிரியர் பெருமக்களுக்கும் நமது நல்வாழ்த்துக்களையும் நன்றியினும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அந்த கல்வி மட்டும் கிடைச்சா பத்தாது. அந்த கட்டடத்தை இல்லை, அந்த மாதிரியான தெய்வங்கள். அடுத்தது வந்து குரு தெய்வம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பள்ளி மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கலை நிகழ்ச்சிக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க.
இந்த நான்கு பெருமக்களை நம்ம எப்பவுமே நம்ம வந்து மறக்கக்கூடாது, போற்றி பயிரணும். அதனால அவங்களை நான் கேட்டுக்கிறதுனா, மாணவர்களுக்கு சொன்னா அவங்க பிடிக்காதது அறிவுரை தான். அது எனக்கு நல்லாவே தெரியும். பெரிய பதவிகள்லாம் போகணும்னு சொல்லி உங்களை எல்லாம் வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி.
ஆறு ஆண்டு படித்து அறுபது ஆண்டு சென்றும் நமக்கு அன்பளிப்பாக அறிவியல் ஆய்வுக்கூடத்தை தந்து நம்ம எல்லாம் வந்து நமக்கெல்லாம் வந்து அவர் ஒரு அவர் பதவி வந்து சாதாரண பதவி இல்லை.
பார்த்தீங்கன்னா மேப்பு காலக்கோடு எல்லாம் பாருங்கள் வரைஞ்சிருக்கிறாங்க நம்ம ஸ்கூலில். இதெல்லாம் நம்ம படித்தது ஞாபகம் பசுமையாக இன்னமும் இருக்குது நம்ம மனசில்.
நாம எஸ்ஓ பஸ்ஸுக்கு மாலை நேரம் ஓடுகிறோம் அல்லவா சொல்லி கேட்கும் பொழுது நமக்கெல்லாம் மெய் சிலிர்க்கிறது.
இந்த பொழுதில் இந்த பள்ளிக்கூடத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறோம்.
அடுத்த நிகழ்வாக பரிசளிப்பு விழா தற்பொழுது நடைபெறும்.
இதுவே நமக்கு பெருமையாகவும் பெரிய கொடுப்பனையாகவும் நான் நினைக்கிறேன். இதே போல் நம்மளோட படித்த மாணவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு நாளைக்கு பள்ளிக்கூடத்தில் சந்திக்கலான்னு ரொம்ப காலமாக ஆசை.
இதுவும் நம்ம பள்ளிக்கு சம்பந்தமுடையதுதான். நீங்க எல்லாம் வெற்றி வாகை சூடி அடுத்த ஆண்டு அதிக பரிசு பெறுவதற்கு அந்த உற்சாகப்படுத்தும் நிகழ்வாக சிஎம் நன்றாக படித்து நம் மண்ணிற்கு பெருமை சேர்த்து பள்ளிக்கு பெருமை சேர்க்க வாழ்த்துகிறோம்.
இதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். பார்த்தீங்கன்னா விழா சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கல்வி கற்றுக் கொடுக்கும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்ததாக எட்டாம் வகுப்பிலே என்எம்எஸ் தேர்வில் வெற்றி பெற்ற நான்கு மாணவர்களுக்கு எல் தனுசன் ஒன்பதாம் வகுப்பு டி பிரிவு
அனைத்து இந்திய மக்களுக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
இவர்கள் பெறக்கூடிய பரிசு தொகை கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய். மாதம் மாதம் அவர்களுக்கு தமிழக அரசு வழங்கக்கூடிய இந்த பரிசினை பெறுவதில் நன்றாக கைத்தட்டி.